ஸ்ரீ ராகவேந்திரா சூப்பர் மார்க்கெட், பரமக்குடி மக்களின் பெருமை. இப்போது உங்களுக்காக தரமும் விலையும் சேர்ந்து தரும் ஒரே இடம் ஸ்ரீ ராகவேந்திரா சூப்பர் மார்க்கெட், பரமக்குடி. இங்கே நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளும் தரத்தில் மிகுந்தது, விலையில் குறைந்தது. அதுவே எங்களின் வாக்குறுதி. உங்கள் இல்லத்திற்கு தேவையான அனைத்தும் இங்கே கிடைக்கும். அரிசி, தானியம், எண்ணெய், மசாலா பொருள்கள் என மளிகை முதல் பெண்களுக்கான அழகு சாதனங்கள், பேன்சி பொருள்கள், குழந்தைகளுக்கான டாய்ஸ், பொம்மைகள், விளையாட்டு பொருள்கள், வீட்டிற்கு தேவையான பிளாஸ்டிக் பொருள்கள், ஹவுஸ் கீப்பிங் மெட்டீரியல்ஸ், சிறுவர் பேம்பர்ஸ், நாப்கின்கள் மற்றும் சுவையான ஸ்நாக்ஸ் வரை ஒரே இடத்தில் அனைத்தும். இது வெறும் மார்க்கெட் அல்ல, உங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு. உங்கள் நேரத்தையும் பணத்தையும் மதிக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா சூப்பர் மார்க்கெட். வாங்கும் அனுபவம் புதிய மகிழ்ச்சியை தரும் இடம். வீட்டின் பொருள்கள் வாங்க, மனநிறைவு அடைய ஒருமுறை வருகை தாருங்கள். ஒரு முறை வந்தால் மீண்டும் வராமல் இருக்க முடியாது. Sri Raghavendra super market, LIC opposite, Paramakudi. தரமான பொருள்கள் மிக குறைந்த விலையில். உங்கள்